¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
இப்ப அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா அப்ளிகேஷன் போடுற நம்ம முன்னாடி இந்த அப்ளிகேஷன் போடுறது வந்து நீங்க பர்சனல் நீங்களும் அப்ளை பண்ணலாம். UGC அவங்களோட ஒஃபிஷியல் வெப்சைட்ல எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது தெள்ள தெளிவா வீடியோவா போட்டிருக்காங்க, நீங்க அதையும் பார்க்கலாம். இல்லாட்டி வந்து நானும் யூடியூப் சேனல்ல செஞ்சிருக்கேன், ஒரு 40 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்ப சில வீடியோஸ்கள் வந்து எப்படி இருக்குமெண்டா பழைய 2 வருஷத்துக்கு முதல் செஞ்சது, 1 வருஷத்துக்கு முதல் செஞ்சதா இருக்கும். ஆனா அதுக்கு நான் புது வீடியோ உங்களுக்கு செய்ய மாட்டேன். என்ன விளக்கம் அதுல வருஷங்கள் தான் மாறுமே தவிர விஷயம் ஒன்றுதான், இப்படித்தான் செய்யறேங்கிற மெத்தட் ஒன்றுதான். ஏதாவது புதுசா மாறினா மட்டும் தான் நான் என்ன செய்வேன்னு சொன்னா நான் வீடியோ போடுவேன். மற்ற அதே வீடியோ பழைய வீடியோ நீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அது பார்த்தாலே உங்களுக்கு வந்து நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், அப்ளிகேஷன் செய்யக்குள்ள நீங்க அதை பார்த்து அதுக்குள்ளது செஞ்சு கொள்ளலாம். ஸோ அப்ப என்ன நீங்க அப்ளிகேஷன் போட எடுத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல நீங்க என்ன செஞ்சிடணும்டா உங்களோட OL result sheet, AL result sheet, உங்களோட NIC, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட school details, school phone number, தனிப்பட்ட ஆளுன்னு சொன்னா நீங்க உங்களோட GSTS விளக்கம், அது எல்லாத்தையும் திட்ட தெளிவா எடுத்து வச்சு கொள்ளணும். என்ன செய்யறேன்னா அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இதை தேடி ஓடுறேன். ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் ப்ரோசஸ் டைம் வந்து மினிமம் ஒரு 30 நிமிஷம் போகும். நீங்க ஒவ்வொரு தடவையும் போய் போயிட்டு வரல எல்லா ப்ராப்பரா எல்லா டீட்டெயில்ஸும் என்ன செய்யணும்னு சொன்னா உங்களோட கையில இருக்கணும். முக்கியமா NIC. NIC எப்படி இருக்கணும்னு சொன்னா அதுல முன்பக்கம் பின்பக்கம் என்ன செஞ்சுக்கணும்னா ஸ்கேன் பண்ண திட்ட தெளிவான கொப்பி ஒன்று வந்து PDF வச்சுக்கொள்ளணும். 1 MB நினைக்கிறேன், 1 MB 2 MBக்குள்ள இருக்கிற மாதிரி அதுல போட்டிருப்பாங்க. அதுக்குள்ள நீங்க எடுத்து வச்சுக்கொள்ளணும். போன்லயே எடுக்கலாம். போன்ல வந்து கெம் ஸ்கேனர் நினைக்கிறேன், கெம் ஸ்கேனர் ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அதுல நீங்க திட்ட தெளிவா என்ன செய்யலாம், வடிவாவே PDF மாத்தி கொள்ளலாம். இல்லாட்டி கடையில கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாலும் என்ன செய்யலாம், PDF. சிலவங்க அந்த கொஞ்ச காலத்துக்கு நடுவுல வந்து அவங்களோட NIC வந்து எப்படின்னு சொன்னா கிளியர் இல்லாம இருக்கும். ஸோ அவங்க வேணுமெண்டா என்ன செய்யுங்க, கெம் ஸ்கேனர் எடுத்து பாருங்க. கெம் ஸ்கேனர் எடுக்கக்குள்ள என்ன நீங்க மேல இப்படி வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த லைட் வெளிச்சத்துல என்ன செய்யுமெண்டா உனக்கு அந்த இமேஜ் வந்து NIC வந்து போட்டோ பிடிக்கக்குள்ள அந்த பிளர் அடிச்ச மாதிரி வரும். நீங்க அதை எப்படி எடுக்கலாம்னா உங்களோட ஃபிளஷ் லைட் ஆஃப் பண்ணி போட்டு இன்னொருத்தர் போன் எடுத்து மேல் பக்கமா இப்படி மேல் பக்கமா ஃபிளஷ் லைட் அடிச்சு இப்படி வெளிச்சம் வர மாதிரி வச்சு நீங்க இப்படி போட்டோ எடுத்தீங்கன்னா திட்ட தெளிவா வரும். உங்களோட முன் பக்கம் பின் பக்கத்தை எடுத்து பாருங்க, அப்படி வரும். சரி, எல்லாம் அனுபவ ரீதியா சொல்றது. ஸோ உங்களோட NIC வந்து நல்லா கிளியரா வரும். நீங்க இப்படி வச்சுட்டு ஃபிளஷ் லைட்டை போட்டு அடிச்சீங்கன்னா உங்களோட முகம் வந்து பிளர் ஆகும். திட்ட தெளிவா NIC இருக்கணும். OLA result sheet எல்லாம் இண்டெக்ஸ் நம்பருக்கு தானே தவிர மற்றது இல்லை. உங்களோட பேசிக் எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்க நினைஞ்சு கொள்ளுங்கன்னா என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஒரு தடவை போய் நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா திரும்பி எடிட் பண்ண முடியாது. அப்புறம் அதுக்கு பிறகு UGCக்கு தான் நீங்க அலைய வேண்டி இருக்கும். அதனால முதல் டீட்டெயில்ஸ் எடுத்து போடுங்க. அப்ப அதுல முதல் 3 கட்டங்கள் இருக்கும். அதுல வீடியோஸ் இருக்கு, எப்படி அப்ளிகேஷன் வீடியோல அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு, செகண்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு, தேர்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு, ஃபோர்த் ஸ்டேஜ் யூனிகோட். இதுதான் மிக முக்கியமானது.
விஷயம் தெரியும், நம்ம ஏற்கனவே லிஸ்ட் எடுத்திருப்போம். சரியான நான் அனுபவத்துல ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஒரு பிள்ளைக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுத்தேன். இன்னொருத்தர் வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டு கொடுத்தாரு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டு பிள்ளைகள், ஒரே பாடம் ஒரே ரிசல்ட்ஸ் எடுத்தாங்க. 0.6 நினைக்கிறேன். நான் எடுத்து கொடுத்த பிள்ளைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னா 0.6 வந்து யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டு அந்த பிள்ளை டிரெக்டாவே நான் அப்ளிகேஷன் அந்த ஆர்டருக்கு போயிட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு அதே z score எடுத்த பிள்ளைக்கு கிடைக்கல. அப்ப அந்த பிள்ளை வந்து எல்லாம் முடிஞ்சது பிறகு தான் எல்லாரும் வார எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க வரையும் என்ன விளக்கம்னு சொன்னா அவங்க அப்ளிகேஷன் போடக்குள்ள அவங்க செஞ்சவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னா 0.6 அது வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா இதெல்லாம் மேலே இருக்கிற கோர்சஸ் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் தானே, கீழே இருக்கிறது கிடைக்க தேவையில்ல. அப்ப சின்ன சின்ன கோர்சஸ் போட தேவையில்ல, நாம இந்த இந்த பாடங்கள்லாம் போட தேவையில்ல, நாம் இதை மட்டும் போட்டா போதும்னு சொல்லி இந்த போர்டருக்கு கீழே இருக்கிற கோர்சஸ் வந்து அதுகளை என்ன செய்யலைன்னு சொன்னா போடல. அந்த விளக்கத்தை பின்னுக்கு சொல்றேன், என்ன விஷயத்தை காய்க்கிறேன்னு போடல. அப்ப நான் என்ன செஞ்சேன்னா போட்டு கொடுத்தேன், இவங்க போடல. அப்ப இந்த அவங்க யூனிவர்சிட்டி யூஜி செக் பண்ணாலும் இந்த பிள்ளைக்கு விருப்பம், இந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லைன்னா எடுக்கும். பாடம் போடாட்டி விருப்பம் விருப்பம் இல்லைன்னு எடுக்கும். விருப்பம்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு கோர்சஸ் கொடுத்துட்டு இந்த பிள்ளைக்கு கொடுக்கல. அதுக்கு பிறகு அப்பீல் பண்ணி வாங்கி ஒரு வருஷமோ ஒரு வருஷம் 6 மாசத்துக்கு கிட்ட போய் அதுக்கு பிறகுதான் வெயிட்டிங்ல தான் அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா கோர்சஸ் வந்துச்சு. அப்படியே என்ன சரி, ஆனா இந்த பிள்ளைக்கு நேரத்துல கிடைச்சதால வெயிட்டிங்ல அதுக்கு மேலே இருக்கிற கோர்சஸ் வரும். இந்த பிள்ளைக்கு என்ன செய்யும்னு சொன்னா இந்த பிள்ளை ஏற்கனவே அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணாதால அதுக்கு மேலே இருக்கிறது வராது. அந்த கிட்டத்தட்ட இவங்க ஏற்கனவே இருக்காங்க, இவங்க இங்க இருக்காங்க, சரிதானே? அப்ப இவங்களுக்கு இப்படி மாறும், இவங்களுக்கு இப்படி மாறும். ஸோ அந்த சிஸ்டத்துக்கு என்ன செய்யும், கொஞ்சம் டொப் கொஞ்சம் டொப் குறையுமே மாறும். ஆனா கோர்சஸ் கிடைக்கும். ஸோ மேக்சிமம் கோர்சஸ் போடக்கூடிய அளவு எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும், அப்ளை பண்ணிக்கணும். டொப்ல z score 2.0 எடுத்தவங்க என்ன செய்யலாம், அவங்களுக்கு போட்டோட கிடைச்சிடும். அப்ப அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா யூனிவர்சிட்டிஸை பார்க்கணும். இப்ப நீங்க லிஸ்ட் ஒன்று எடுத்திருப்பீங்க, அந்த லிஸ்ட்ல இந்தந்த பாடங்கள் ஒன்று எடுத்திருப்பீங்க, ஜெட் ஸ்கோர்லாம் போட்டிருப்பீங்க. அந்த z score போடக்குள்ள வந்து என்ன நான் சொல்ல மறந்துட்டேன், ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் என்னென்ன z score இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு ஆர்ட்ஸ் டிகிரி பி ஆர்ட்ஸ்ண்டா Jaffna university, Eastern university, South Eastern யூனிவர்சிட்டின்னா ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன z score இருக்கு. ஸோ அதை நீங்க என்ன செய்யணும்னா பக்கத்துல டிக் பண்ணிக்கொள்ளணும். இப்போ உங்களோட முழு லிஸ்ட் இருக்கும். இப்ப வந்து உங்களோட z ஸ்கோரை வச்சு நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். நான் இந்த பாடத்துக்கு போட்டா எனக்கு கிடைக்கும், இந்த பாடத்துக்கு போட்டா கிடைக்குமாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து 1.3 எடுத்திருக்காரு, 1.3 வந்து ஆர்ட்ஸ்ல z score எடுத்திருக்காரு. ஸோ இவருக்கு யூனிவர்சிட்டி கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும். இவருக்கு வந்து Jaffna university, South Eastern, Eastern university நார்மலா கிடைக்கும். ஸோ லோ கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா லோ வந்து 1.5க்கு குறைய வராது. ஏன் எப்படி பார்க்கலாம்னு சொன்னா நீங்க லோக்கும் மேக்சிமம் எடுக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை வந்து பார்த்தோம்னா இலங்கையில 700 பேர் தான் எடுப்பாங்க. உங்களோட அதையும் நீங்க என்னத்தை வச்சு பார்க்கலாம்னு சொன்னா உங்களோட இதை வச்சு பார்க்கலாம். உங்களோட நேஷனல் கார்டு, நேஷனல்ல எந்த இதன்றைக்கும் நெக்ஸ்ட் லெவல் இல்லாட்டி டிஸ்ட்ரிக்ட் லெவல் நீங்க உங்களுக்கு போட்டு வந்திருக்கீங்க, அந்த பேர் வந்து சரியா சொல்றதுக்கு அந்த லெவல்லேயே உங்களுக்கு போட்டிருக்கீங்க. நீங்க எத்தனை இடத்த இருக்கிறீங்கன்னு அதை வச்சு நீங்க மதிக்கலாம். நீங்க ஒரு 5000 பேருக்கு மேல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் வராதானே. ஒரு 1000 பேரு ஒரு 2000 பேருக்குள்ள வந்தாலும் மேக்சிமம் நீங்க என்ன செய்யலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்ப நீங்க லோக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு 0.6 எடுத்த பிள்ளைக்கு MBBS doctor கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது அது. அப்ப நீங்க மேல MBBS doctors எல்லாம் நீங்க போட்டு MBBS வரக்கூடிய டிகிரி ப்ரோக்ராம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கிற அந்த வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா மேக்சிமம் கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து நீங்க வந்து ஆர்டர் லிஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதாவது உங்களோட ஜெட் ஸ்கோர்ல இருந்து ஹையா இருக்கிறதும் ஓவர் ஹை கிடையாது, ஓரளவு ஹையா இருக்கிறது. அடுத்தது அது கீழே குறைவா இருக்கிறது, உங்களோட குறைவா இருக்கிறது மேக்சிமம் என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நீங்க உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ற கோர்சஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து லிஸ்ட்ல என்ன செய்யும்னா கீழே வைத்துரும். அப்ப யூனிவர்சிட்டி என்ன செய்ய மாட்டோம், UGC இந்த பிள்ளை கொடுக்கலாமா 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 ஒவ்வொன்றா தேடி வரக்குள்ள உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து கீழே 30,000 எடுத்திருக்கு, ஒரு பிள்ளை 15,000 எடுத்திருக்கேன்டா 15,000 அளவுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்க அதுக்கு மேல உங்களுக்கு 15 தேடி வரணுமே, அந்த அவங்க இது கொடுக்கலாமா கொடுக்கலாமா கொடுக்கலாமான்னு சொல்லி. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து என்ன செய்யணும்னா முதல் 10க்குள்ள வாரம் அதை நீங்க போட்டு ஆகணும். இப்ப வந்து கிடைக்கே மாட்டேன்னு சொல்றத மேக்சிமம் தவிர்த்து கொள்ளலாம். கிடைக்கும் எங்கு இல்லாட்டி ஒரு அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு வந்து 1.7 ஆர்ட்ஸ் தேவை, இந்த பிள்ளைக்கு வந்து 1.5 1.4 எடுத்திருந்தா கொழும்பு யூனிவர்சிட்டி போட்டு பார்க்கலாம். அது ஓரளவுக்கு ஒரு யாராவது போகாட்டி வராங்க. ஆனா அதோட இப்போ 2.0ல ஒரு யூனிவர்சிட்டி கிடைக்குது, அந்த 1.5 தான் கிடைக்கிற வாய்ப்பு வீதம் குறைய வரைக்கும். ஸோ நீங்க துஸ்டோட் எல்கேல நீங்க அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணக்குள்ள உங்களோட வருஷத்துக்கு அப்ரைம்ஸ், அதாவது என்ன பேஸ்ல எடுக்கலாம்னு சொல்லி ஒரு கல்குலேஷனா ஒரு நார்மலா போட்டிருப்பாங்க. அதை நீங்க என்ன செய்யலாம், பெஸ்டா பார்க்கலாம். ஸோ பேசிக்கா யூனிகோட் செலக்ட் பண்ணக்குள்ள மேக்சிமம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸுக்கு வந்து முதல் 10 இல்லாட்டி 12க்குள்ள வாரத்துக்கு நீங்க அப்ளை பண்ணணும். உங்களுக்கு மேக்சிமம் கிடைக்காதேன்னு கிடைக்க இருக்கிற கோர்சஸை நீங்க மேல போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்குது. தேடி தேடி வரக்குள்ள அது ஆக அடியில வைத்திருக்குங்கிறத பார்த்துக்கொள்ளுங்க. சிலதுகள் வந்து போர்டர்ல இருப்பீங்கன்னு சொன்னா மேக்சிமம் லோவான கோர்சஸ் எல்லாம் போடுங்க. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி சொல்றேன். ஒரு பிள்ளை 1.6 Z score bio எடுத்த பிள்ளை கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் ஆள். அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா எனக்கு மெடிசன் கிடைக்கும், 1.6 நார்மல் மெடிசன் கிடைக்கும் தானே, மெடிசன் கிடைக்கும்னு சொல்லி வெறும் மெடிசன் கோர்சஸை மட்டும்தான் போட்டேன். மெடிசின் கோர்சஸை மட்டும்தான் போட்டேன்னு சொன்னா MBBS டாக்டருக்குரிய மெடிசின் கோர்சஸ் மட்டும் தான் போட்டேன், வேற எதுக்கும் அப்ளை பண்ணல, என்ன கிடைக்கும்? அந்த பிள்ளைக்கு யூனிவர்சிட்டி வராம விட்டது 0.000 8 நினைக்கிறேன், 0.0008 செட் ஸ்கோரால அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சுட்டுன்னு சொன்னா யூனிவர்சிட்டி வந்து தட்டுப்பட்டுட்டு. சரி, இப்ப தட்டுப்பட்டா அந்த யூனிவர்சிட்டி கிடைக்குமா அந்த பிள்ளைக்கு மெடிசன்? ஏன்னா யாராவது ஒரு டாக்டர் எடுத்த புள்ள யாரா மெடிசனுக்கு எடுப்பட்ட பிள்ளைகள் யாராவது மெடிசின் வானான்னு சொல்லி விட்டா தான் அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு இவங்களுக்கு தான் மேக்சிமம் சான்ஸ். ஆனா யாரும் எடுப்பாங்களா? மேக்சிமம் சான்சஸ் குறையும். சரி, கீழே இருக்கிற அடுத்த டென்டலுக்கு கொடுப்போமாண்டா இவங்க என்ன செய்யல, கீழே இருக்கிற கோர்சஸ் எதுவுமே அப்ளை பண்ணல. ஸோ இப்ப என்ன செஞ்சு கடைசியில அவ்வளவு ஜெட் ஸ்கோர் எடுத்தும் அந்த பிள்ளையால என்ன செய்யாம போயிட்டு யூனிவர்சிட்டி கிடைக்காம போயிட்டு. ஸோ இதனால உங்களுக்கு கிடைக்காது, கீழே வராது. கீழே அதாவது நீங்க 0.6க்கு எனக்கு மேலே இருக்கிறது கிடைக்கும் தானே, கீழே இருக்கிறது அப்படி இல்லாம கீழே இருக்கிற கோர்சஸ் மேக்சிமம் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு போடுங்க. சம்டைம் வெயிட்டிங்ல கூட என்ன செய்யலாம், உங்களுக்கு கோர்சஸ் கிடைக்கலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் தான் மேக்சிமம் மேல ஒரு 10க்குள்ள வாரத்துக்கு போட்டுக்கொள்ளுங்க. தொப்புல கிடைக்கவே மாட்டேங்கிற சொல்றதை வந்து என்ன செய்ய மேக்சிமம் தவிர்த்து கொள்ளுங்க. இல்ல ஆசை விருப்பம்னு சொன்னா ஒரு 1 2 ஒரு 5 ஒரு கோர்சஸ் மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் போட்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடியது இதாயிரும். சிம்பிளா என்ன சொன்னா பயோ எடுத்தக்குள்ள 0.6 ஜெட் ஸ்கோர்ண்டா அவங்க மெடிசின்ல கிட்டத்தட்ட ஒரு 7 யூனிவர்சிட்டி 8 யூனிவர்சிட்டி மெடிசின் எனக்கு மெடிசின் வேணும்னு சொல்லி 8 மெடிசின் போட்டாங்கன்னா அதுக்கு பிறகு டென்டலும் போட்டு அதுக்கு பிறகு பிசியோதெரபி அது இது எல்லாத்தையும் போட்டு வந்தா அவங்க கிடைக்கக்கூடிய பேசிக்கா இருக்கிற பிஎஸ்சி கோர்சஸ் வந்து எத்தனை பேத்துரும், கிட்டத்தட்ட 20க்கு கீழே பேத்துரும். ஒரு புள்ள நேரத்துடைய 10க்குள்ள போட்டாண்டா செக் பண்ணி வரக்குள்ள 10க்கு பிள்ளைக்கு முன்னுரிமை நேரத்துல கிடைச்சிடும். இவைக்கு 20 வரைக்கும் தேடி வரும். இவைக்கு கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஆனா எப்ப சான்சஸ் வரும்டா வெயிட்டிங் லிஸ்ட்ல இல்ல அதுக்கு அடுத்த வெயிட்டிங் ஃபோர்த் தேர்ட் வெயிட்ல தான் அடியில யாரும் எடுக்காட்டி தானே செய்வாங்க, கீழே வரைக்கும் தேடி வருவாங்க. ஸோ இதான் அந்த விளக்கம், பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நீங்க யூனிவர்சிட்டிக்கு வந்து என்ன செஞ்சிருவீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன் போட்டுருவீங்க. அதோட நீங்க அப்ளிகேஷன் போட்டதுக்கு பிறகு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை சிக்னேச்சர் வச்சு ஸ்கூல்லையோ ஜிஎஸ்டி வாங்குறோம் ஜிஎஸ்டி எப்படி வாங்குறவங்க வச்சு நீங்க போஸ்ட் பண்ணிடணும். இதுக்கு பிறகு ஒரு சான்சஸ் கிடைக்கும். உங்களோட யூனிகோட் வந்து பிறகு நீங்க மாத்தலாம். இப்ப சொன்ன விஷயம் யூனிகோட். ஸோ இந்த யூனிகோட் வந்து நீங்க பிறகு மாத்தலாம்னு வச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள ஒரே ஒரு சான்சஸ் மாத்தலாம். ஆனா இதுக்கு முதல் கொடுத்த பர்சனல் டீட்டெயில்ஸ் எந்த காரணத்தை கொண்டும் மாத்த இயலாது. அதுல பிழைகள் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு திரும்பி அப்பீல் பண்ணி கடிதம் அடிச்சு வேலை வாங்கணும். அதெல்லாம் ஒரே இடத்துல சரியா தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம்னு சொன்னா நீங்க இப்ப யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு முடிஞ்ச உடனேயும் என்ன செய்யறேன், ரைட் அப்ளை பண்ணியாச்சு, இனி வாரது வரட்டும்னு சொல்லி இருப்போம். நான் அந்த யூனிவர்சிட்டி ஏ ரிசல்ட்ஸ் எடுத்தா என்னென்ன பாத்துல என்னென்ன கிடக்கும்ன்றத தனி வீடியோ போடுறேன், அப்பதான் உங்களுக்கு விளங்கும். இப்போ இந்த முன்னாயத்தம் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் ப்ரோசஸ் மட்டும் தான் நான் இதுல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்க போட்டதுக்கு பிறகு சும்மா இருக்காங்க. நீங்க அப்ளிகேஷன் போட்டதுல அப்டேட் டெஸ்ட் இருக்கிற ப்ரோசஸ் இருக்கு. நீங்க அப்டேட் டெஸ்ட்டுக்கு வந்து மட்டும் விதிவிலக்கு என்னன்னு சொன்னா அவங்க உங்க ஜெட் ஸ்கோரை பாக்குறதுக்கு முதல் அப்டேட் டெஸ்ட்ல பாஸ் ஆனவங்க இல்லை இருந்துதான் ஜெட் ஸ்கோர் பார்ப்பாங்க. 1.0 எடுத்த ஒரு மாணவன் அப்டி டெஸ்ட் ஃபெயில் யூனிவர்சிட்டி கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா 0 -0.1 எடுத்த ஒரு பொடியன் அப்டி டெஸ்ட் பாஸ், மேல அவனுக்கு மேல யாருமே கிடையாது, இவன் தான் அப்டி டெஸ்ட் பாஸ் ஆயிருக்காண்டா அவனுக்கு தான் யூனிவர்சிட்டி கிடைக்கும். பர்சனலா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் 2-3 பேர் போயிருக்காங்க. லாஸ்ட் இயர் ஒரு பொடியன் 0.7 எடுத்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ்.
களனி யூனிவர்சிட்டியோ அங்கே கொழும்பு சைடு யூனிவர்சிட்டி உண்டோ. ஸோ ஸ்ரீஜாத்தர் நினைக்கிறேன். ஸ்ரீஜாத்தர் வந்து 0.7 எடுப்பட்டு கூடி போன செலக்ட் ஆயிருக்கேன். அதே மாதிரி அதுக்கு முந்தின பேட்ச் வந்து -0.03 நினைக்கிறேன். அந்த -0.3 சொல்ற ஜெட் ஸ்கோர்ல இருக்கிற அந்த பொடியன் வந்து பிசிக்கல் எஜுகேஷனுக்கு வந்து என்ன செய்யணும்னா எடுபட்டு போயிருக்காங்க. பிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் அந்த பிசிக்கல் எடுபட்டு போயிருக்கான். சப்ரகமியோ யூனிவர்சிட்டிக்கு எடுபட்டு அந்த பொடியனுக்கு என்ன விளக்கம்னா அவன் அப்டி டெஸ்ட் பாஸ் ஆயிட்டான், அவனுக்கு மேலே யாருமே அப்டி டெஸ்ட் பாஸ் ஆகல. ஸோ இந்த பொடியனுக்கு வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, யூனிவர்சிட்டியை கொடுத்துட்டாங்க. ஸோ இது அப்டி டெஸ்ட்ல இருக்கிறது. ஸோ நிறைய பேர் செய்யற பிழை என்ன, கோர்சஸ் அப்ளை பண்ணி போட்டு அப்டி டெஸ்ட்டுக்கு போறல. அப்டி டெஸ்ட் வந்து அந்தந்த யூனிவர்சிட்டி தனிப்பட்ட முறையில கோல் பண்ணும் எக்ஸாமுக்கு அது பேப்பர்ல போடுவாங்க, அவங்க வெப்சைட்ல போடுவாங்க, நம்மளோட குரூப்லயும் இருக்கும். ஸோ நீங்க அதை கவனமா இருந்து அப்டி டெஸ்ட்டை மறக்காம எழுதிடுங்க. அதுக்கு காசு கட்ட வேண்டாம், 500 1000 ரூபான்னு அந்த அப்டி டெஸ்ட்டுக்குரிய காசு கட்டுவாங்க. அந்த அப்ளை பண்ணி கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. ஸோ நீங்க இப்படியோ நீங்க அப்ளை பண்ணி எல்லாம் சேர்ந்து அப்ளை டெஸ்ட் போறதுக்கு பிறகு கட் ஆஃப் பண்ண வரும். ஷார்ட் அஞ்சு எடுக்கணும். கட் ஆஃப் பண்ணா இப்போ 80,000 பேர் 85,000 பேருன்னு சொன்னா அந்த 85,000 பேர்ல இருந்து சராசரியா ஒரு 45,000ல 50,000 பேருக்கு யூனிவர்சிட்டி, பாதிக்கு பாதி யூனிவர்சிட்டி கிடைக்கும். ஸோ அந்த யூனிவர்சிட்டியில ஒரு பாடத்துக்கு ஒரு 50 பேர் தேவைன்னா அந்த 50வது ஆள் எடுத்த செலக்ட் பண்ண ஒரு என்ன ஜெட் ஸ்கோர் எடுத்தீங்கன்னா அதான் cut off, least cut off. எல்லா யூனிவர்சிட்டி இப்போ அப்ளிகேஷன் போட்டு ஒரு 3 மாசம் 3 மாசம் 3 மாசம் கேப்ல எல்லாமே நடந்துட்டு போகும். ஸோ என்ன செய்யுங்கன்னு சொன்னா நான் அதை இன்னொரு வீடியோல பார்த்து சொல்றேன். ஸோ ஆரம்பத்துல இருந்து சொல்லி வரணும்னு சொன்னா அதுக்கு பிறகு அப்பீல் அந்த நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் இன்னொரு வீடியோல பார்ப்போம். நாம அதுல பேசிக்காக சொல்ல போறோம்னு சொன்னா ரிசல்ட்ஸ் வந்தா முதல்ல 1 வீக்குக்கு ஃப்ரீயா விடுங்க. அதுக்கு பிறகு ஹேண்ட் புக்கை டவுன் பண்ணி இல்லை காசு கொடுத்து வாங்கி அதை வந்து என்ன செய்யுங்கன்னா ரீட் பண்ணுங்க. கோர்சஸ் வந்து ஆர்டரை செலக்ட் பண்ணுங்க. உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் அவ்வளோத்தையும் வந்து நீங்க என்ன செய்யுங்கன்னா செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை போடுங்க. யூனிகோட்ல கவனமா இருங்க. கிடைக்காதுன்னு சொல்லி விடாதீங்க, கிடைக்கும்னு சொல்லியும் விடாதீங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்கன்னு சொன்னால் உங்களோட யூனிவர்சிட்டி பெர்ஃபெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு தொடர்ச்சியாக நிறைய பேர் கண்டக்ட் பண்ணுவீங்க. ஸோ பர்சனலாக கண்டக்ட் பண்ணுறவங்க முன்னு காட்டில் இருந்திருக்கும். ஸோ அதை பார்த்துக்கொள்ளுங்க. அது நான் பர்சனலாக அதுக்கு பேமெண்ட் வாங்கி செய்வேன். குரூப் இருக்கு, குரூப்பில் மிக்ஸ் பண்ணுவேன், ஆன்லைனில் லைவ் கொடுக்குறதுக்கும். ஸோ லாஸ்ட் இயர் நல்லா எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி நான் அப்படி போட்டது இறைவன் உதவியோட என்ன செஞ்சிருக்கேன்னா மேக்ஸிமம் கிடைச்சிருக்கு யூனிவர்சிட்டி. ஏன்னா அதனால தான் நான் இப்போ தைரியமான செய்கிறேன், இப்படி இப்படி செஞ்சு இப்படி இப்படி கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். So all the best. அவங்க எல்லாருக்கும் யூனிவர்சிட்டி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. யூனிவர்சிட்டி இல்லாட்டி அதை தாண்டி 1008 வழி இருக்கு. அதையும் நாம் என்ன செய்யும் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.